Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பாமதியும் பரிமளமும் பெரியவாளுக்காக பேரிச்சம்பழம் விற்க வர அம்பிகையான அந்த சரஸ்வதி, கம்பருக்கான அம்பிகையான அந்த சரஸ்வதி கொட்டிக்கிழங்கு விற்க வரா. பெரியவாளுக்கு இந்த அம்பிகையான சரஸ்வதியோ பேரிச்சம்பழம் விற்க வந்திருக்காளே, நம்ம பெரியவா சாக்ஷாத் இந்திர சரஸ்வதி ஆயிற்றே. ஸ்ரீமடம் இப்போ கும்பகோணத்தை மையமாக இறங்கி இயங்கிட்டு இருந்த காலம். பெரியவா பிரம்மசூத்திர பாஷ்ய பாடம் சொல்லிட்டு இருக்கா எல்லாருக்கும். இதில் ஏராளமான சன்னியாசிகளும் வித்வான்களும் அதை கேட்டு பரவசப்பட்டு இருக்கும்போது ஒரு வித்வான் இடையில சந்தேகம் கேட்குறார். பெரியவா ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிக்கிற மாதிரி யோசித்து பதில் சொல்லிட்டோ, பாமதியிலோ பரிமளத்திலோ இதுக்கு விஸ்தாரமாக பதில் இருக்குது, அதை படித்தா உங்களுக்கே புஸ்தகம் கிடைக்கும், லைப்ரரியில் இருக்குது புஸ்தகம், அதை பார்த்துட்டா உங்களுக்கு தெரிஞ்சிடுமே அப்படிங்கிறா பெரியவா. உடனே லைப்ரரியர் அந்த ராமமூர்த்தி சாஸ்திரிங்கிறவர் யாரோ வித்வான் எடுத்துன்னு போயின்னு இருக்கார், இன்னும் லைப்ரரியில் இல்லை. சரி, ஒரு சமயத்தில் அந்த சமயத்தில் தெருப்பக்கமாக பேரிச்சம்பழக்காரன் குரல் கணீர்னு கேட்கறது. பழைய புஸ்தகங்களெல்லாம் போட்டு சில பேர் பேரிச்சம்பழம் வாங்கியிருப்பா, உடனே போய் அவங்கக்கிட்ட இருக்கிற புஸ்தகங்களெல்லாம் விலை பேசி வாங்கிட்டு வா அப்படின்னு ஒரு தொண்டரை அனுப்புகிறாளாம் பெரியவா. ஒரு கட்டு புஸ்தகங்களோட வரார். அபூர்வமான அந்த சமஸ்கிருத புத்தகங்களோ பழுப்பு நிறம் ஆயிடுத்து. சாஸ்திரிகளே என்னென்ன புஸ்தகம் இருக்குன்னு பாருங்கோ அப்படின்னு உத்தரவு வர, சாஸ்திரிகளோ ஒவ்வொரு புஸ்தகமாக எடுத்து விஸ்தாரமாக சொல்லிட்டு இருக்கார். அந்த கட்டில் போய் இருக்க பாமதியும் பரிமளமும். அதை அத்வைத விளக்கமான நூல் அது. பாஷ்ய பாடம் நடக்கிற நேரம் பார்த்து அந்த பேரிச்சம்பழக்காரன் வருவானே, அவன்கிட்ட இந்த மாதிரி புஸ்தகங்கள் இருப்பானே, அவைகளை விலைக்கு வாங்கும்படி பெரியவா உத்தரவு போட்டால் எப்படியெல்லாம் அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது. அதுக்கு கவி சக்கரவர்த்தியோட கம்பனோட மகனும் அம்பிகாபதி குலோத்துங்க சோழனோட மகளும் ஒருவரை ஒருவர் விரும்புறத பார்த்த உடனே ஒட்டக்கூத்தருக்கு இப்படி ஒரு விருந்து, அந்த விருந்துக்கு வரப்போவதை அமராவதிக்கும் அமராவதி அன்னம் பரிமாற போகிறத அம் அம்பிகாவதிக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறார். அப்போது அந்த அன்பை கண்கூட பார்க்குற அரசன் இதை எழுதுறான். இதை அப்படியே இந்த அம்பிகாபதி ஆரம்பித்ததும் அமராவதியோட பாதம் கொப்பளிச்சதோ இல்லையோ, அரசனோட கோபம் கொப்பளிக்க ஆரம்பிச்சுடுத்து. இதே மாதிரி தான் ஒட்டக்கூத்தரோ மன்னருக்கு தூபம் போட்டு அம்பிகாபதி பாடியது அமரா அமராவதியை பார்த்து தான் அப்படின்னதும், கொட்டிக்கிழங்கு விற்கிற கிழவனோட கிழவியோட குரல் கேட்டு தான் என் மகன் பாடினான் அப்படின்னு கம்பர் சொன்னாராம். அரசரோ ஆட்களை அனுப்பி வீதியில் கொட்டிக்கிழங்கு விற்கிற பொண் யாராவது இருந்தால் கூட்டிட்டு வாங்கோன்னு. சதா அந்த தமிழ் அழகால தன்னை மேம்படுத்திக்கும் பண்ணுங்கோ அழகு. அந்த மாதிரி கவிச்சக்கரவர்த்தியான கலைமகள் சரஸ்வதி தன்னோட அனுகிரக அழகால அக்ஷணமே காப்பாத்தினாலாம். ஆமாம், கொட்டி கிழங்கு விற்கிற கிழவியா சாட்சாத் சரஸ்வதியே அங்கே வந்துட்டா.
காவலர்கள்லாம் அவளை அழைச்சி மன்னர் முன்னாடி நிறுத்தினதும், கம்பனோட கவிதைக்கு எதை தான் தரக்கூடாது, கொட்டிக்கிழங்கு தரட்டுமா அப்படின்னு அவ சொன்னதும் மன்னனும் ஒட்ட கூத்துற ஓரங்கட்டிட்டு தன்னோட சந்தேகம் ஆதாரமற்றது அப்படின்னு அப்போதைக்கு நம்பினானாம். வாக்தேவிய நாவல நர்த்தனம் ஆட விட்ட அந்த கம்பருக்கு அம்பிகையான சரஸ்வதி கொட்டிக்கிழங்கு விற்க வரும்போது சாக்ஷாத் நம்ம இந்திரா சரஸ்வதியான நம்ம பெரியவா சங்கல்பிச்சா அம்பிகை ஏன் பாமதி பரிமளத்துக்காக பேரிச்சம்பழம் விற்க வரமாட்டா? எல்லா எல்லாருக்கும் அனுகிரகம் வரும்போது ஏன் இதுவும் நடக்காது? எல்லா அனுகிரகமும் பெரியவாளுக்கு நிகர் பெரியவா தான் உண்டு, எல்லாருக்கும் கிடைக்கும். நாம் பெரியவாளை ஒரே ஒரு பக்தி தான், அதை பண்ணினோமானா போகிறோம், நமக்கும் அந்த அனுகிரகம் உண்டு. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.